ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமக. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 26 வரை உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது, எந்த எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சியானது கடந்த 2024ஆம் வருடம் முதல் 2025 மே மாதம் வரை குரு பகவான் ரிஷப ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த ரிஷப ராசியில் சஞ்சாரம்ங்கிறது எதிரியோட வீட்டில் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதனால் சில நல்ல பலன்களும் சில தேவையற்ற சங்கடங்களும் பல ராசிகளுக்கு ஏற்பட்டிருக்கு. இப்போ குரு பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்க போகிறது அப்படின்னு கேட்டேன்னா 2025ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள் இரவு 8 மணிக்கு, அதாவது May 14, 2025 ராத்திரி 8 மணிக்கு, that is 20 PM 8 மணிக்கு, இரவு 8 மணிக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ரிஷப ராசிங்கிறது சுக்கிரனுடைய வீடு, எதிரியோட வீடு. அந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசின்னு சொல்லக்கூடிய புதனின் வீடான அந்த வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். இது ரிஷப ராசியில் இருக்கிற வரைக்கும் எதிரியோட வீட்டில் இருந்தார். இந்த புதன் பகவான் ஈக்குவலண்டான பவர், அதாவது குருவுக்கு ஈக்குவலண்டான பவர், குருவுக்கு உண்டான பவரை புதன் பகவானும் சில விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பார். அந்த புதனுடைய வீட்டுக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. எதிரியோட வீடுன்னு சொல்லலாம். அந்த இடத்துக்கு போகிறதுனால ஸ்தானத பலத்தை காட்டிலும் பார்வை பலம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த வருஷம் 2025 மே மாதம் முதல் ஆல்மோஸ்ட் 12 ராசிக்காரர்களுக்கும், இதில் 1-2 ராசி கூட இப்போ சனி பயிற்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பராசி, மீனராசி, கன்னி ராசி இவங்களுக்கெல்லாம் சங்கடத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த குரு பயிற்சி பார்த்தேன்னா ஆல்மோஸ்ட் இன்க்ளூடிங் கும்பராசி, மீனராசி, கன்னிராசிக்கு கூட நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்காங்க. அதனால் நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் இந்த குரு பயிற்சியானது 3 கட்டங்களாக பிரிக்கப்படுகின்றது. அது என்ன சார் 3 கட்டங்கள் அப்படின்னு, மே மாதம் 14 2025லேருந்து அக்டோபர் மாதம் 18 2025 வரை குரு பகவான் மிதுன ராசியில சஞ்சாரம் பண்ணுவார். அந்த அக்டோபர் 18 2025 மதியம் 2 மணி 5 நிமிடங்களுக்கு, that is 2:05 PMக்கு குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. இந்த கடகராசிங்கிறது வந்து குரு பகவானுடைய உச்சஸ்தானம். அதனால குருவின் உச்ச பலத்தின் காரணமாக இந்த இடமும் பல ராசிகளுக்கு நற்பலன்களை மட்டுமே வழங்கக்கூடிய வகையில் இருக்கு. ஒரு சில ராசிக்கு மட்டும், அதாவது பாதகாதிபதியாக இருந்தால் அவர்களுக்கு மட்டும் சில சங்கடங்களை கொடுத்தாலும் அது பெருச கெடுதலை தராது. அதனால கவலைப்பட வேண்டாம். அந்த கடக ராசியில அதிசார பயிற்சியாக குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. அந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை, டிசம்பர் 5, 2025 இரவு 9:50 வக்ரகதியில மீண்டும் குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. இந்த அக்டோபர் 18லேருந்து டிசம்பர் 5க்குள்ளார அவர் நேர்கதியிலையும் இருப்பார் கடகராசியில. அதே கடகராசியில வக்ரகதியிலையும் பின்னோக்கி நகர்வார். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 11ஆம் தேதி வரைக்கும், அக்டோபர் 18லேருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு பகவான் நேர்கதியில அதிசார பயிற்சியாக போயிருப்பார் கடகராசிக்கு. அந்த நவம்பர் 11ஆம் தேதி இரவு 9:30 வக்ரகதியில பின்னோக்கி நகர துவங்குவார் கடகராசிலேயே. இந்த கடகராசியில பின்னோக்கி நகர்ந்து கிட்டத்தட்ட அங்கே வந்து ஒரு 25 நாளைக்கு இருப்பார். நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அந்த இடத்துல கடகராசியில இருந்துட்டு டிசம்பர் 5ஆம் தேதி ராத்திரி 9:50 குரு பகவான் வக்ரகதியிலேயே மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகி அடுத்த வருஷம் 2026 மே மாத கடைசி வரைக்கும் அங்கதான் இருக்க போறாரு. அது வந்து அதாவது பிப்ரவரி மாதம்தான் வக்கர 2026 பிப்ரவரி மாதம் வக்கர நிவர்த்தி அடைவார். அதுக்கப்புறம் நேர்கதியில் 2026 ஜூன் மாதம் வரை மிதுன ராசியில் இருப்பார். ஸோ இதுதான் இந்த குரு பயிற்சியினுடைய சாராம்சம். இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா இல்லை சங்கடமான பலன்கள் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்த்தேன்னா, இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மேஷராசி முதல் மீனராசி வரைக்கும் ஒவ்வொரு இடத்துல அவர் நல்ல பலன்களையும் சுமாரான பலன்களையும் வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். ஃபர்ஸ்ட் மேஷராசிக்கு மேஷராசியிலிருந்து 3ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கும் இந்த வருஷம் பயிற்சி ஆகிறார். அதாவது மேஷராசிக்கு 3ஆம் இடமான மிதுன ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அக்டோபர் மாதம் 4ஆம் இடத்துக்கு போயிட்டு டிசம்பர் மாதம் மறுபடியும் 3ஆம் இடத்துக்கு வராரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு 2ஆம் இடம் மற்றும் 3ஆம் இடத்துக்கு போயிட்டு மறுபடியும் வக்கரகதியில் 2ஆம் இடத்துக்கு வரப்போறாரு இந்த வருஷ கடைசியில். மிதுன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் 1ஆம் இடம் ராசிக்குள்ள ஜென்ம குருவா இருப்பார் அக்டோபர் மாதம் வரைக்கும். அதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 2ஆம் இட தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு பயிற்சியாகி உச்சபலத்தை அடைகிறார். மறுபடியும் டிசம்பர் மாதம் மீண்டும் பின்னோக்கி நகர்ந்துருவார். கடகராசிக்கு இது 12ஆம் இடத்துல இருப்பார் அக்டோபர் மாதம் வரை. அதுக்கப்புறம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஜென்ம ராசிக்குள்ள வந்துட்டு டிசம்பர் மாதம் மறுபடியும் வக்கரகதியில பின்னோக்கி நகர்வார்.
சிம்ம ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் இடங்களில் குரு சஞ்சாரம் பண்ணுவார். இந்த 2025 அக்டோபர் வரைக்கும் 11ஆம் இடம், அக்டோபர் டு டிசம்பர் 12ஆம் இடம், மறுபடியும் அக்டோபர்லேருந்து டிசம்பர்லேருந்து 11ஆம் இடம். கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடமும் 11ஆம் இடமும் அவருடைய இருப்பிடமாக இருக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வரைக்கும் 10ஆம் இடம், அக்டோபர் டு டிசம்பர் 11ஆம் இடம், மறுபடியும் 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவார் கன்னி ராசிக்கு. இது அவர்களுக்கு நற்பலன்களை தரும். ஏன்னா சனி பகவான் கெடுதலை தருவாருன்னு சொன்ன நண்பர்களால், ஆனால் இந்த குரு பயிற்சி கன்னி ராசிக்கு நற்பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு வந்து 9 மற்றும் 10ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்ணுவார். வருஷ கடைசியில் டிசம்பர் மாதம் மறுபடியும் 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார். அதே மாதிரி விருச்சிக ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் 8ஆம் இடத்துக்கு வந்துடுவார். தனுசு ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் இடங்கள், இந்த 2 இடங்கள்லையும் இருந்துட்டு வருஷ கடைசியில் மறுபடியும் 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பல நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி மகர ராசிக்கு பார்த்தேன்னா 6 மற்றும் 7ஆம் இடங்களில் சஞ்சாரம் பண்ணுறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு அதிகமான லாபங்களை தரக்கூடிய வகையில் இருப்பார். அதாவது தன லாபத்தை தரக்கூடிய வகையில் இருப்பார். நண்பர்களால் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 5 மற்றும் 6ஆம் இடங்களில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ண போறாரு. பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. மீன ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடங்களில் குரு சஞ்சாரம் பண்ண போறாரு. இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் இடமாற்றம், ஆரோக்கியத்தில் மாற்றங்கள், ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு சரியானது போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். 5ஆம் இடத்துக்கு வரும்பொழுது உடம்புல ஒரு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். இதுதான் பொதுவான பலனாக நான் சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு இது சம்பந்தமாக பல வீடியோக்கள் நாங்கள் போட்டுட்டு வரப்போகிறோம். இந்த வீடியோக்கள் வரக்கூடிய வீடியோக்களில் உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும், உங்கள் ராசி வந்து சூப்பர் டூப்பர் ராசிகளில் வருமா, இல்லை சங்கடத்தை அனுபவிக்கும் ராசிகளில் வருமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.